ஹல்லேலூயா. போதகரம்மா ஆசீர்வதித்து ஜெபிப்பார்.
ஆமென். ஸ்தோத்திரம். நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே, நிறைவேற்றி முடிப்பவரே. எங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை மறவாமல் அதை நிறைவேற்றுகிற தேவனாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். உடன்படிக்கையின் தேவன் தாவீதுக்கு உடன்படிக்கை செய்து அதை நிறைவேற்றி முடித்தீர். அதை போல எங்களோடு கர்த்தர் கொடுத்த, எங்களுக்கு கர்த்தர் கொடுத்த ஒவ்வொரு வாக்கு தத்தத்தையும் நிறைவேற்ற நீர் வல்லமையுள்ள தேவனாய் இருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா என்று சொல்லி ஏக்கத்தோட வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் விடுதலை கொடுப்பீராக. ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் விடுதலை கொடுப்பீராக. ஆலயத்துக்கு வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கு விடுதலை கொடுப்பீராக. இரவு நேரத்துல சரியான தூக்கம் இல்லாம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கு இந்த நாள் முதற்கொண்டு இன்பமான நித்திரை உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தினால இந்த நாள் முதற்கொண்டு இன்பமான நித்திரை உண்டாவதாக. இரவு நேரத்துல நல்லா தூங்கும்படி கர்த்தர் கிருபை செய்வீராக. தலைவலினால பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கு இயேசுவின் நாமத்தினால இப்பொழுதே சுகம் உண்டாவதாக. இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினால தலைவலி மாறுவதாக. இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினால சுகம் அளிக்கிற வல்லமை கடந்து போவதாக. வாயில உள்பகுதியில புண்ணு, உதட்டுல புண்ணு, இதனால கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறவர்களுக்கு இயேசுவின் நாமத்தினால அந்த புண்ணெல்லாம் ஆறுவதாக. சாப்பிட முடியாதபடிக்கு கஷ்டப்படுகிறவர்களுக்கு கர்த்தர் இப்பொழுதே சுகத்தை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தினால அந்த புண்ணு மறைந்து போவதாக. இயேசுவின் நாமத்தினால பரிபூர்ண சுகம் உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தினால பரிபூர்ண விடுதலை உண்டாவதாக. அதே போல குடும்ப வாழ்க்கையில எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்புமே பயங்கரமான வேதனையாக இருக்கிறது. என்ன செஞ்சாலும் அடிக்கு மேல அடி விழுந்து கொண்டே இருக்கிறது. அதுல ஒரு ஆசீர்வாதம் இல்ல. வேதனையோட பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த நாள் முதற்கொண்டு அவர்கள் எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஆசீர்வாதமாய் இருப்பதாக. செய்கிற ஒவ்வொரு பிரயாசங்களும் முயற்சிகளும் இயேசுவின் நாமத்தினால அது வாய்ப்பதாக. எல்லா தடைகளும் உடைக்கப்படுவதாக. அடிக்கு மேல அடி விழுந்து கொண்டிருக்கிற அந்த நிலைமைகள் இயேசுவின் நாமத்தினால மாறுவதாக. அந்த வேதனைகள் மாறுவதாக. இனி கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களும் ஆசீர்வாதமாய் இருப்பதாக. குடும்ப காரியத்துக்காக, தனிப்பட்ட வாழ்க்கைக்காக என்னென்ன அடி எடுத்து வைக்கிறார்களோ அது எல்லாம் இயேசுவின் நாமத்தினால அது ஆசீர்வாதமாய் மாறுவதாக. ஆமென். ஆண்டவர் நன்றி செலுத்துகிறோம். இன்னும் என்னென்ன காரியத்துக்காக உம்முடைய சமூகத்துல எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவருக்கு கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக, அதிசயத்தை செய்வீராக. ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஜீவனுள்ள சாட்சியாய் நிறுத்துவீராக. ஒவ்வொருத்தருடைய கண்ணீரும் இயேசுவின் நாமத்தினால களிப்பாய் மாறுவதாக. வேதனையெல்லாம் ஆனந்தமாய் மாறுவதாக. இயேசுவின் நாமத்தினால துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறுவதாக. நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உம்மையே நம்பி வந்திருக்கிறதுனால கர்த்தர் அற்புதத்தை செய்து விட்டதற்காய் நன்றி. கர்த்தர் அதிசயத்தை செய்து விட்டதற்காய் நன்றி. உமக்கு நாங்கள் மனதார நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இவ்வளவு நேரமாக உம்மை துதிக்கும்படியாக, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக நீங்க தந்த நல்ல கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கலக்கத்தோடு இருக்கிற